அன்பர்களே, ஒருவர் தன் சார்ந்த ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி தற்பெருமை பேசிக்கொள்கிறார் என்றால் அல்லது தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார் என்றால் அந்த விஷயம் சார்ந்த வகையிலே சனி பகவான் அவரை தண்டிப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திலே சனி இருக்க பிறந்திருந்தால் அவர் தன்னை பற்றி பெருமை பேசிக்கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அவர் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே சனி இருக்க அவர் பிறந்திருந்தால் அவர் தன்னுடைய வருவாயை பற்றி பெருமை பேசிக்கொள்ளக்கூடாது, தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு செய்தால் அவருடைய வருவாய்க்கு தடை ஏற்படும், நிதி நெருக்கடி உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே சூரியன் இருக்க அவர் பிறந்திருந்தால் அவர் தன்னுடைய இளைய சகோதரர்களை பற்றி பெருமிதம் பேசக்கொள்ளக்கூடாது, தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அவர்களுடைய இளைய சகோதரர்களோடு சண்டை சச்சரவு ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சனி இருக்க அவர் பிறந்திருந்தால் அவர் தன்னுடைய சுய சொத்துக்கள் பற்றி பெருமிதம் பேசிக்கொள்ளக்கூடாது, தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அந்த சொத்துக்கள் சம்பந்தமாக சிக்கல்கள் உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே சனி இருக்க அவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய புத்திரர்களை பற்றி, தன்னுடைய குழந்தைகளை பற்றி பெருமிதம் பேசிக்கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அவர்களுடைய குழந்தைகள் குழந்தைகளோடு புத்திரர்களோடு மனஸ்தாபம், சஞ்சலம், சங்கடங்கள் உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே சனி இருக்க அவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய வேலையை பற்றி, தன்னுடைய கடமைகளை பற்றி பெருமிதமாக பேசிக்கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அவருடைய வேலைக்கு சங்கடங்கள், சிக்கல்கள் உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சனி இருக்க பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய நண்பர்களை பற்றியோ தன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றியோ பெருமிதம் பேசிக்கொள்ளக்கூடாது, தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அவருடைய வாழ்க்கை துணையோடு அல்லது நண்பர்களோடு சண்டை சச்சரவு, மன சங்கடங்கள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே சனி இருக்க அவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் அவருக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களை பற்றி, திடீர் யோகங்களை பற்றி, அதிர்ஷ்டங்களை பற்றி அவர் பெருமை பேசிக்கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அவர் பலவிதமான சங்கடங்களுக்கு ஆளாவார் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே சனி இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் அவர் தன்னுடைய பூர்வீக சொத்துக்களை பற்றி தன்னுடைய பூர்வீக சொத்துக்களை பற்றி அவர் பெருமிதம் பேசிக்கொள்ளக்கூடாது, தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அவருடைய சொத்துக்களுக்கு வில்லங்கங்கள் ஏற்படும், சங்கங்கள் சங்கடங்கள் ஏற்படும், சிக்கல்கள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலே சனி இருக்க அவர் பிறந்திருந்தால் அவர் வேலை பார்க்கும் இடத்திலே அவருடைய உத்தியோகத்தை பற்றி பெருமிதமாக பேசிக்கொள்ளக்கூடாது. அவருடைய பொசிஷனை பற்றி, அவர் இருக்கின்ற பதவியை பற்றி அவர் தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அவருடைய பதவிக்கு, அவருடைய உத்தியோகத்திற்கு ஆபத்து ஏற்படும், சிக்கல்கள் ஏற்படும், தொந்தரவுகள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே சனி இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய மூத்த சகோதரர்களை பற்றியோ அல்லது மருமகளை பற்றியோ அல்லது மருமகனை பற்றியோ தற்பெருமை பெருமிதம் பேசிக்கொள்ளக்கூடாது, தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு அவர் தன்னுடைய மூத்த சகோதரர்களை பற்றியோ அல்லது மருமகனை பற்றியோ அல்லது மருமகளை பற்றியோ தம்பட்டம் அடித்துக் கொண்டால் அது அவர்களுக்கு குடும்பத்திலே பிரச்சனையை உண்டாக்கும் என்று சொல்லப்படுகிறது.
ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சனி இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் அவர் தான் செய்த முதலீடுகளை பற்றி பெருமிதம் பேசிக்கொள்ளக்கூடாது. நிதி நிறுவனங்களிலோ அல்லது கட்டட நிறுவனங்களிலோ அவர் செய்த முதலீடுகளை பற்றி அவர் தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு பேசினால் அவர் செய்த முதலீடுகளுக்கு அந்த முதலீடுகளுக்கு சங்கடங்கள், சிக்கல்கள் ஏற்படும், இழப்பீடுகள் ஏற்படும், இழப்பு ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறாக ஒருவர் தன் சார்ந்த எந்த விஷயத்தை பற்றி எந்த விஷயத்தை பற்றிய தகவல்களை பற்றி அவர் பெருமிதமாக பேசிக்கொள்கிறாரோ அந்த அவர் பெருமிதம் பேசிய அவர் தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய அந்த விஷயம் சார்ந்த வகையிலே அவருக்கு சனி பகவான் தண்டனையை கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே எவரொருவரும் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் தன் சார்ந்த, தன் குடும்பம் சார்ந்த, உடன் பிறந்த சகோதரர்கள் சார்ந்த, தன்னுடைய உத்தியோகம் சார்ந்த, தன்னுடைய தொழில் சார்ந்த, தன்னுடைய நண்பர்கள் சார்ந்த, தன்னுடைய மனைவியை சார்ந்த, தன்னுடைய முதலீடுகள் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் அவர் தம்பட்டம் பேசிக்கொள்ளக்கூடாது, பெருமிதம் பேசிக்கொள்ளக்கூடாது என்பதை அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.